கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு வேலையாளுடைய மண்வெட்டி காணாமற் போய்விட்டது. அதை திருடினவர் யார் என்று கண்டுபிடிக்க அவன் ஒரு குறி சொல்லுகிறவனிடத்தில் குறி கேட்க போனான். அங்கே குறி சொல்லுகிறவனுடைய மாட்டை யாரோ திருடி சென்று விட்டபடியால் குறி சொல்லுகிறவன் ஒரு வாரமாக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். என்னால் உதவி செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டான். தெருமுனையில் ஒரு மரத்தடியில் பிரபல்யமான ஜோசியர் ஒருவர் அமர்ந்திருந்தார். உண்மையிலேயே அவர் ஜோசியம் சொல்லுபவர்தானா என்று அறிய அந்த வேலையாள், ஐயா, உங்கள் வீடு தீப்பற்றி எரிகிறது என்று சொன்னான். அவ்வளவுதான். உடனே அவர் தன் ஜோசிய புத்தகங்களை எல்லாம் மூட்டை கட்டி கொண்டு ஓட ஆரம்பித்தார். தன் ஜோசியத்தால் உண்மையிலேயே தன் வீடு எரிகிறதா என்பதை அறிய முடியாத இவரா என் மண்வெட்டியை கண்டுபிடித்து தரப்போகிறார் என்று மனம் உடைந்து வீடு திரும்பினான் வேலையாள். பிரியமான தேவ ஜனமே, இதே போலத்தான் நேபுகாத்நேச்சார் ராஜா கண்ட சொப்பனத்தினால் அவரது ஆவி கலங்கியது. தான் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லும்படி ராஜா சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைத்தான். யாராலும் சொப்பனத்தையும் சொல்ல முடியவில்லை, அர்த்தத்தையும் சொல்ல முடியவில்லை. ஆனால் தானியேலோ தன் தோழர்களோடு சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தார். கர்த்தர் ரா காலத்திலே தரிசனத்தில் தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. தானியேல் தேவனை ஸ்தோத்தரித்தார். தானியேல் கர்த்தருக்கு சூட்டிய பெயர் என்ன தெரியுமா? மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தில் இருக்கிற தேவன் என்று சொன்னார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவர் மாத்திரம் அல்ல, நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியங்களை கொடுக்கிறவர். ஒருவேளை அதை நம்முடைய கண்கள் காணாமல் இருக்கலாம், ஆனால் அதை நமக்கு நிச்சயம் தருவார். இதைத்தான் ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த 6வது மாதத்தின் கடைசி நாளில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உனக்காக நான் எதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேனோ, ஆயத்தம் பண்ணி வைத்து கொண்டிருக்கிறேனோ, அதை உனக்கு கொடுக்கும்படியாய் நான் இந்த நாளில் இறங்கி வந்திருக்கிறேன். அது உன் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு நிச்சயமாய் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை புதிய மாதத்தில் இவ்வளவு தேவைகள் இருக்கிறதே, என்ன செய்ய போகிறேன் என்று அங்கலாய்க்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பொக்கிஷத்தையே கொடுக்க போகிறேன், உன் தேவைகளை நிறைவேற்ற மாட்டேனா என்று சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதீர்கள். உங்களுடைய காரியம் எல்லாம் ஒன்றுதான். அன்றைக்கு எப்படி தானியேல் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தாரோ அதே போல நீங்கள் குறைவுகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரை தேடுங்கள். அது மாத்திரம் அல்ல, எப்பொழுதும் ஆண்டவரில் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.